ஓ நன்னானே நானே நானே நன்னா.
அதைதான் தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் நாட்டமே சகலாரும் கொண்டாடிடும் கூட்டமே.
செய்தார் நன்னே நானே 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 நன்னா.
அப்படி
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அதைதான் மொட்டையடித்து கை கட்டி கீறி சுத்தி தேசமெல்லாம் போகலும் எம்பீராம் தேசமெல்லாம் போகலும்.
செய்தார் நன்னே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
அதைதான் நான் உன்னை நம்பினேன் பூமகள் நாதனை நட்பாதம் நீ தாருவாய் ஏன் அப்பனே பொற்பாதமே தாருவாய்.
செய்தாயெனினந்தாமாதம் எந்தானை ரசிக்க எம்பிரன் நீ வருவாய் எனதப்பனே எம்பிரன் நீ வருவாய்.
அதைதாரையபழனி மலை வாழும் ஒரு கோடி அதரிப்பாயனே இது வேலை பாதுகாப்பாய் மெய்யனே.
செய்தார் நன்னே நானே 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 நன்னா. ஓர் நன்னானே நானே நானே நன்னா.
அதையாகோர மீராவை அரகம் மீராவை என்னாவே குடையேறுப்பாய் எனப்பனே என்னாவே குடையேறுப்பாய்.
செய்தார் நன்னானே நானே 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 நன்னா. ஓர் நன்னானே நானே நானே நன்னா.
அதையாரே மோகமோனே 12 கையோனே அற்புத வேளாவனே என் பக்தரை எப்போதும் காப்பவனே.
மலை ஏறி ஏழை போனை நாடி காலம் நடந்து வந்தோம் எனதப்பனே கால்வழி வீரமையா.
அதையார் தண்டாமரை மீதில் நான் இருக்கும் மனித தஞ்சாமென்றே வாணிந்தே இது வேலை அஞ்சாவென்றே அருள்வாய்.
ஐயா தேவ கொடியோனே செந்தூர ஒட்டோனே சிந்தை மகிழ்ந்தேனடா எனதப்பனே சிந்தை மகிழ்ந்தேனடா.
ஐயார் அன்பான வள்ளியம்மன் என்பாமாகும் மிகதையாளாம நகர்தானிலே நாங்களும் ஆடிய வாடியது.
வள்ளியம்மன் சரித்திரத்தை மாரியம்மன் வயிரமிட்டு வையகத்தில் வாடி வரும் எனதப்பனே வாழ்த்தி வரந்தாருவாய்.
அதையா குருதானை விட்டுமே குணமாக எங்களை குற்றம் பொறுத்தருள். சபையோர்களை கும்பிட்டடி பணிந்தோம்.
சண்முக நதியோர சரவண வைகையிலே உன்முகம் காணுதையா. என முருகையா உன்முகம் காணுதையா.
அதையார் நானே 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 நன்னா. ஒரு நானே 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 நன்னா.
செய்தார் நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
தாம் தெய்தத்தகதி.